அனைவருக்கும் வணக்கம். கரூர் தவெக நெரிசலில் 41 பேர் பலியானது குறித்து உச்சநீதிமன்றம் இம்மாதம் 13ஆம் தேதி வழங்கிய தீர்ப்பில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் CBI குழு விசாரணை செய்து மாதந்தோறும் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தனர். அதன்படி இன்று அதிகாலையிலேயே கரூருக்கு CBI குழுவானது விசாரணைக்காக வந்திறங்கியது. குறிப்பாக குஜராத்தை சேர்ந்த IPS officer Praveenkumar தலைமையில் CBI additional deputy superintendent of police Mukesh Kumar மற்றும் டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கரூர் வந்த உடனேயே தங்களுடைய விசாரணை பணியை துவக்கினார்கள். முதலாவதாக கரூரில் அஸ்ரா கர்க் தலைமையில் முகாமிட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு அலுவலகம் சென்று அங்குள்ள ஆவணங்கள் அனைத்தையும் அவர்கள் அவர்களிடம் பெற்றுக்கொண்டார்கள். அனைத்து ஆவணங்களும் அவர்களிடம் முறைப்படியாக ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த வளாகத்தில் சில கிழிக்கப்பட்டு எரிக்கப்பட்ட காகிதங்களும் பாதி எரிந்த நிலையில் உள்ள 32 GB உள்ள பென் டிரைவும் கிடைத்ததாக பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதைத் தவிர CBI சிறப்பு புலனாய்வு குழுவான பிரவீன்குமார் தலைமையில் குழுவானது இன்றும் நாளையும் கரூரில் முகாமிட்டு அங்குள்ள சாட்சியங்களை ஆய்வு செய்யப் போகிறார்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கலாம் என்று தெரிகிறது. இதைத் தவிர நெரிசல் நடந்த இடத்தில் உள்ள லே அவுட் எந்த வகையில் உள்ளது, எந்த வகையில் பாதுகாப்பு தந்திருக்க முடியும், இதில் போலீஸ் தரப்பின் முக்கியமான பொறுப்பென்ன, தவெக தொண்டர்களின் அலட்சியமான பொறுப்பென்ன என்பதை குறித்தும் அவள் விசாரணை செய்வதாக தற்பொழுது தெரிய வந்துள்ளது. மற்றும் குறிப்பாக தமிழகத்தில் கிரௌடு மேனேஜ்மெண்ட்டில் இவ்வாறு சில குறைபாடுகள் நிகழ்ந்து டிசாஸ்டர் நிகழ்வதால் காவல்துறை எந்த வகையில் செயல்பட்டுள்ளது என்பதையும் விசாரிக்குள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில்தான் நாளை தவெக தலைவர் விஜய் கரூர் வருவதாக இருந்தார். அதற்கான அனுமதியும் பெற்று விட்டார். பாதிக்கப்பட்டவர்களை தனியாக ஒரு மண்டபத்தில் வைத்து சந்திப்பதாக இருந்தது. அந்த சந்திப்பும் இன்றும் நாளையும் CBI விசாரணை குழு விசாரணை நடைபெறுவதால் இதற்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விஜய் அவர்களின் நாளைய வருகையானது ஒத்திவைக்கப்பட்டு விட்டது. பின் ஒரு நாளில் முறைப்படி தேதி அறிவிக்கப்பட்டு அவர் கரூர் வந்து பாதிக்கப்பட்டதை சந்திப்பார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒருபுறம் இருக்க, சென்னை உயர்நீதிமன்றத்தில் செல்வகுமார் என்பவர் ஒரு வழக்கான தாக்கல் செய்துள்ளார். அது என்னவென்றால், தமிழக வெற்றிக் கழகத்தின் அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய வேண்டும் என்ற வழக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவத்சவா மற்றும் ஜஸ்டிஸ் அருள்முருகன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இந்த கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் சார்பாக ஆஜரான இரஞ்சன் ராஜகோபால் என்பவர் ஒரு முக்கியமான செய்தியை சொன்னார். அதாவது, தமிழக வெற்றிக் கழகம் என்பது இதுவரை அங்கீகாரம் பெறாத ஒரு கட்சி. இந்த விஷயம் தெரியாமலேயே செல்வகுமார் என்பவர் மனு தாக்கல் செய்துள்ளது வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், தமிழக வெற்றிக் கழகம் என்பது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை தேர்தலில் போட்டியிடவில்லை. அப்படியே தேர்தலில் போட்டியிட்டாலும் அந்த கட்சியானது குறைந்தபட்சம் 6% பதிவான வாக்குகளையும் 2 எம்எல்ஏக்களையும் பெற்றிருந்தால் மட்டுமே அந்த கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்று தேர்தல் ஆணையமானது அங்கீகாரம் வழங்கும். இப்படி எந்தவித அங்கீகாரம் இல்லாத நிலையில் அவர்கள் எந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்தார் என்று தெரியவில்லை. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் அங்கீகாரம் ரத்து செய்வது என்ற கேள்விக்கே இடமில்லை என்று அவர் கூறிவிட்டார். இதைத் தவிர அதே மனுவில் விஜய் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்ததற்கு, இது குறித்து அனைத்து வழக்குகளும் CBI விசாரணையில் இருப்பதால் அதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று அந்த பிரச்சனையும் முடித்து வைத்து விட்டார்கள். எனவே எந்த வகையிலும் தற்பொழுது இவர்கள் கோரிக்கையானது நீதிமன்றத்தில் எடுபடவில்லை. CBI முறையாக தனது விசாரணையை இன்றே துவங்கிவிட்டது. இன்றும் நாளையும் கரூரில் இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது.